என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அதே வேளையிலே ஒரு பக்கம் அது இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து மீடியாவை, அதாவது இந்த தன்னுடைய ஆதரவு யூடியூப் தளங்களை எல்லாம் அதிமுக பயன்படுத்தி பாஜகவுடைய உதவி தேவையில்லை, அதிமுக வந்து தனித்தே ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற விதமான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான காரணம், பாஜக வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தும் பொழுது அவர்களுக்கு மிக மிக குறைவான தொகுதிகளை கொடுத்து அதிமுக வந்து அதிகப்படியான தொகுதிகளை போட்டியிட்டால் அப்பொழுது வந்து தேர்தல் முடிந்த பிறகு பாஜகவுடைய ஆதரவு தேவையில்லை, அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கலாம், அப்படியான ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்காகத்தான் அதிமுக இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்கிறது என்று சொல்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். பல பத்திரிகையாளர்கள், பல தேர்தல் ஆலோசகர்கள்லாம் இதை உறுதியாக சொல்லுகிறார்கள். எல்லோரும் கேட்கும் கேள்வி இதுதான். அதல பாதாளத்தில் சரிந்திருக்கும் அதிமுகவுடைய வாக்கு வங்கி வந்து அதாவது 20-22% அது 35-38% போக வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 15% மக்கள் கூடுதல்.